பாதத்தில் போடுது நந்தி பாதம் என்ன இருக்குது அங்கே போடுது முன்னாடி போடுது

వందే కలామ శివ యోగ యోగ్యో కుందేంద అంశ సకసజో తులనందీకేశో హం శ్రీహి నందీకేשוతివాయ మహా శ్రీహి నందీకేश्वर శివమూర్తయే నమః అనేక

மக்களே வணக்கம் நான் உங்கள் ஆதித்தன் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மிட்வே லைக்ஷலுடைய சேனல் இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னா காவேரிப்பட்டிணம் தென்பெண்ணி அட்டங்கரையோரத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருத்தலத்தில் வராகியம்மன் சாயேப் பாபாஜி ஆஞ்சநேயர் நரசிம்மர் சொந்த கிருஷ்ண பேர ஆகிய ஸ்தலங்கள்லாம் இருக்குது அங்கெல்லாம் இருக்குது திங்கட்கிழமையிலேருந்து அமாவாசை கழிச்சு திங்கட்கிழமையிலேருந்து நவராத்திரி ஆரம்பம் அதனால் நவராத்திரிக்காக சிறப்பு பூஜைகள் சிறப்பு அபிஷேகங்கள்லாம் நடத்தி ரொம்ப குழுலாம் வச்சு ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க ஒவ்வொரு வருஷமும் இந்த வருஷம் மாதிரி செய்கிறாங்க அதனால் பக்தர்கள் பூஜைக்கு யாராவது கொடுக்குறவோ முன்கூட்டியே அர்ச்சகர் இடத்துல ஸ்ரீதர் அர்ச்சகர் அவர் இடத்துல முன்கூட்டியே பேர் பெயர் பதிவு செய்து கொண்டு அம்மனுக்கு பூஜை பொருள்கள்லாம் கொடுத்து பூஜைக்கு உண்டான பலனை பெற்றுக்கொள்ளுங்கள் கண்டிப்பாக வந்து எல்லாம் புரிய கொடுங்க ரொம்ப அழகாரம் சிங்காரித்து ரொம்ப அழகாக ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது செய்கிறாங்க அலங்காரங்கள் அதனால வந்து கலந்துக்காங்க மக்களே ஓகே மக்களே வாங்க வீடியோ கூட போகலாம் இன்றைக்கி பிரதோஷம் அதனால் பிரதோஷத்துக்காக காவேரிப்பட்டினம் சமூக சுற்று திருவிழந்து எடுக்கும் சரி பூங்கானத்துவம் கோயில் திருமூக கோயிலுக்குள்ள பிரதோஷம் பார்த்தோம் பாக்கப்போம் அதுக்கடுத்தது கலகண்டேஸ்வரர் கோயில் குவிந்த சட்டி தேர்வில் இருக்குது ஜலகணி சிறப்பு பிரதோஷம் இதெல்லாம் பிரதோஷம் டைமில் போக முடியாது எதுவும் முடியுதோ அதை பார்க்கணும் பார்க்கலாம் அங்கே வீடியோ பண்ணலாம்